லக்னாதிபதி 6ல் இருந்தால், ஆறாம் அதியோட சம்மந்தப்பட்டிருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்க போகிறோம். எதிரி யார், நமக்குடைய ருணங்கள் என்ன, மற்றும் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, மற்றும் நம்முடைய வேலைக்கு சம்பந்தமான ஒரு குறிப்புகளையும் இந்த வந்து ஸ்தானத்தில் வந்து நமக்கு வந்து க்ளீனாக ஐடென்டிஃபை பண்ணிடலாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களை வந்து கிளியராக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள் நடக்க போகிறது அப்படின்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இதில் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருங்க. கடனே அடையாது, எவ்வளோ கொடுத்தாலும் கடன் வந்துகிட்டே இருக்கும், அடைச்ச மாதிரியே இருக்கும், திடீர்னு இன்னொரு இடத்துல கடன் ஆரம்பிச்சிடும். நம்முடைய எதிரிகளை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த இடமாக இருக்குங்க. மேலும் வந்து மர்மஸ்தானத்தில் வந்து என்னென்ன மாதிரியான நோய்கள் ஏற்படும், ஏன்னா ஆறாம் ஆதி லக்னாதிபதி 6ல் இருந்தால் அப்படின்னு சொல்லி, ஆறாம் ஆதி லக்னத்தில் இருந்தாலும் லக்னாதிபதி 6ல் இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். மற்ற பிளானட்ஸினுடைய பார்வைகள் ஏற்கும் போது பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல நல்ல வந்து ஒரு பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்கும் கெடுதல் நடக்கும், எல்லாருக்குமே நல்லது நடக்கும். எல்லா காலமும் கெடுதல் நடக்குமானா கிடையாது. அந்தந்த ஆறாம் ஆதியினுடைய பார்வைகள் வரும்போது கெடுதல் நடக்கும். அந்த கெடுதலே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகும். இப்போ கடன் வாங்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஏதோ நம்ம கடன் வாங்கிடுறோம். இதை கடன் வாங்குறதுனுடைய பலன் என்னன்னா நம்மளுடைய 10 வருஷத்துக்கு பின்னாடி போயிடும் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ சேர்த்து வச்சுருந்தோன்னா நல்லா வந்திருக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப வந்து உழைச்சி கடன் அடைச்சிட்டு இருப்போம். ரெப்புடேஷன், பிராண்ட் வேல்யூ, நம்முடைய பர்சனல் இமேஜ் அப்படின்னு சொல்லி அந்த கடனை அடைச்சிட்டே இருப்போம். அப்போ அந்த கடன் அடைக்கிறதுக்கான உழைப்புகள், நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து அதில் மறைஞ்சு போயிடுங்க. இதுதான் ருணம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ருணம் அப்படின்னா என்றோ எப்போதோ எங்கேயோ கடன் பட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த ஸ்தானத்தை வந்து புரிஞ்சுக்கணும். யானவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எக்கனாமிக்கலாக ரொம்ப பார்த்திங்கன்னா எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து கண்ட்ரோல் பண்ணி செலவு பார்ப்பார். பட் இருந்தாலும் அது செலவு மிஞ்சி அந்த இடத்துல போயிடும். ஆறாம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தாவே பார்த்திங்கன்னா திடீர்னு செலவுகள்லாம் நிறைய வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அது நம்முடைய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயம் பண்ணுதுங்க. சிறைத்துறையில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், அடிமை தொழிலில் இருக்கிறது, அதாவது பார்த்திங்கன்னா எம்ப்ளாயபிலிட்டியில் இருப்பாங்க. எம்ப்ளாயபிலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அடித்தட்டமாக இருக்கிற ஒரு இதுவும் இந்த அமைப்பில் வந்து நமக்கு தெரிஞ்சு போயிடும். சேவை, அதாவது பார்த்திங்கன்னா என்ஜிஓஸில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு சேவை தொழிலில் ஒர்க் பண்ணுவாங்க, அதாவது சர்வீஸ் பண்ணுறதுன்னு இருப்பாங்க. அந்த என்ஜிஓவில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த ஸ்தானத்தை வந்து நமக்கு வந்து நிர்ணயம் பண்ணுதுங்க. போலீஸ் துறையில் வேலை பார்க்குறதுக்கும், ஆர்மியில், அதாவது கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் வேலை செய்வாங்க, அது மாதிரியான ஒரு வாய்ப்புகளும் இந்த இடத்துல நமக்கு வந்து க்ளீனாக வந்து தெரிஞ்சிடும். கண் வலி மற்றும் வந்து காது வலி வரத்துக்கான வாய்ப்புகள், உடல் வெப்பம், அதாவது இர்ரெகுலர் இது ஜுரம் வர்றதுக்கான வாய்ப்புகள், ரெகுலராக அது பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு பிரச்சனைகள் இருக்கும். திடீர்னு வந்து மருத்துவ செலவுகள் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் மற்றும் வந்து பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, கண்ணுக்கு தெரியாத இடங்களில் வந்து பிரச்சனைகள் வரத்துக்கான இதுவும் ஸ்கின் அலர்ஜி வரத்துக்கான ஒரு பிரச்சனைகளும் ஏற்படும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா காயங்கள் ஏற்படும், எப்படி ஆகும்னே தெரியாது, திடீர்னு காயங்கள் ஏற்படும். அப்புறமா வந்து நீர் குழாய் பார்த்திங்கன்னா நம்முடைய உடம்புல இருக்கிற சம்பந்தமான வந்து இந்த சுரப்பிகளினுடைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த இடத்துல வந்து நமக்கு தெரியும். ஆக்சுவலாக அதெல்லாம் ரொம்ப எல்லா காலமும் வரும்னு சொல்ல முடியாது. அந்த ஆறாம் ஆதியினுடைய பார்வை எப்போல்லாம் வருதோ அந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் சரியாக போயிடும். அந்த டைமில் நீங்களும் மெடிசன் எடுத்துட்டீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக சரி போயிடும். அது அப்படியே ட்ராவல் பண்ணும். ஆக்சுவலாக we are travelling along with problem அப்படின்னு சொல்லுவாங்க. போன ஜென்மத்தினுடைய தொடர்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க எப்போதுமே. அதை இந்த ருணரோக சத்ரு மட்டும் எப்போதுமே அப்படிதான். மேலும் வந்து எதிரிகளை வந்து நம்புவாங்க. ஆக்சுவலாக அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க கூடயே எதிரிகள் இருப்பாங்க, நல்லாவே பேசுகிற மாதிரியே இருக்கும். இவங்க கூடயே எதிரிகள் இருப்பாங்க. இந்த எதிரிகளை வந்து சமாளிக்கிறதே இது போருன்ற மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் இந்த ஆறாவது ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சோம்பேறித்தனம் ரொம்ப இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த சோம்பேறித்தனத்தை காமிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். மற்றும் வந்து இந்த மாதிரியான ராசிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த கனெக்டிவிட்டி இருக்கிறவங்க வந்து புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு செயலாக இருக்கும். இவர்களுடைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா எது செஞ்சாலும் பார்த்திங்கன்னா தடங்கள் ஏற்பட்டே இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். தடங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு பார்த்திங்கன்னா ஏதாவது வேலை வந்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கும். ஆக்சிடென்ட் வந்து ஆகாமல் இருந்து எதாவது இருந்ததுன்னா வேறு மாதிரி லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை மாதிரியான ஆல்டர்னேட் பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மேலும் வந்து அஜீரண பிரச்சனைகள், ஏன்னா இன்டெஸ்டைனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். மேலும் வந்து நூல் சம்பந்தமான, அதாவது தறி நெய்யறது, அது மாதிரி நூல் சம்பந்தமான ஒரு வேலைகள்லையும் விளம்பரத்துறைகள்லையும், மேலும் வந்து இந்த ட்ராவலிங் ஜாப்ஸில் இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்கில் இருக்கிற மாதிரியும், இந்த மாதிரி வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஸ்தானம் குறிக்குது. மேலும் எழுத்துத்துறை, தைரியமாக பேசுறதுக்கான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய சகோதர சகோதரனுடைய நட்பு முறை எப்படி இருக்கும், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்ன்றதை இந்த ஸ்தானம் வந்து கண்டிப்பாக காமிக்கும். அது சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு கனெக்டிவ், உணவனுடைய உட்கொள்ளும் முறையும் இந்த இதில் வந்து தெரியறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபர்னிச்சர்ஸ் கடையில் தயாரிக்கிற ஃபர்னிச்சர்ஸ் தயாரிக்கிற இடத்துல வேலை செய்கிற மாதிரியும், மற்றும் வந்து விளையாட்டு துறையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பிளேஸில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஜாதகர்கள் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து மருத்துவத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா அலைடு ஏரியாஸில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், மருத்துவராக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், நர்ஸாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும், நர்சிங் துறையில் மற்றும் வந்து உடையினுடைய ஆடையினுடைய நல்ல சுக்கிரன் மற்றும் வந்து புதன்லாம் இருந்தாங்கன்னா இந்த ஆடையினுடைய துறையில் வந்து ஃபேஷன் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. பத்தமாதிபதியும் ஒன்பதாம் ஆதி இவங்கெல்லாம் ஆறாம் ஆதியில் பத்தாம் ஆதியோட சம்மந்தப்பட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மேரேஜ் புரோக்கரேஜ் மற்றும் வந்து இந்த மஹால், பெரிய ஹால் கட்டுறது, இந்த நிர்ணயம் பண்ணுறது, இந்த என்ஜிஓஸ் வந்து இந்த ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுக்கறது, இதை மாதிரியான துறைகளில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதனுடைய தொடர்புனால வந்து கண்டிப்பாக நல்ல லாபம் ஏற்படக்கூடிய ஒரு யோகத்தையும் தரக்கூடியது. அடிக்கடி பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் சென்று நிறைய செலவுகள் செய்கிற மாதிரியும் ஒரு நிர்பந்தம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதிரியான ஜாதகருக்கு ஏற்படும். தர்ம குணங்கள் நிறைய இருக்கும். ஆக்சுவலாக நிறையா வந்து பார்த்திங்கன்னா லேவிஷாக இருப்பாங்க. லேவிஷ் மீன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு செய்யும்போது ஒரு தான தர்மங்கள் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ அது ஈகைன்றது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் வந்து 10 குறள் வந்து ஈகைக்கு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து அந்த சர்வீஸ் அப்படின்றதே பார்த்திங்கன்னா நமக்கு காஸ்ட்டாக மாறி போச்சு. ஆக்சுவலாக சர்வீஸ் அப்படின்னும் போது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தான தர்மங்கள் நம்ம செய்கிறோமோ அதெல்லாமே நமக்கு தலை காக்கும், தர்மம் தலை காக்கும் வந்து வேதங்களும் சாஸ்திரங்களும் தர்மத்தை வந்து போற்றக்கூடியது அப்படின்னு சொல்லி அந்த ஆறாவது ஸ்தானம் நிர்ணயம் பண்ணுறது. இந்த 10ஆம் ஆதியும் சேரும்போது பூஜைகள் செய்யக்கூடியவராகவும், மணி மந்திர ஔஷதத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர்களாகவும் ஜபதபங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து கோவிலில் வந்து ஓதுவாராக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இவர் மந்திரிச்சு கையில் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதனுடைய பார்வைகள், சுபர்களுடைய பார்வைகள் பார்க்கும்போது பெரிய மதகுருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த ஒரு ஸ்தானம் நிர்ணயம் பண்ணுது. பெரிய தர்மஸ்தானம் பகவான், அதாவது தர்ம, அதாவது பெரிய அந்த ஆசிரமம் ரன் பண்ணுறது, ஆசிரமம் கட்டுறது, அதே மாதிரி கோவில் கட்டுறது மற்றும் வந்து குளங்களை வெட்டி மக்களுக்கான சேவைகளை செய்வது, சர்வீஸ் ஓரியன்டேஷனில் இருக்கிற ஒரு அவங்கள வந்து என்கேஜ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆறாம் ஆதி கொஞ்சம் பார்த்திங்கன்னா லக்னாதிபதியோட தொடர்பு வந்து 10ஆம் ஆதியும் 9ஆம் ஆதியும் தொடர்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. பார்த்திங்கன்னா ஒரு வார்டு மெம்பராகவும், பஞ்சாயத்து நம்ம தலைவர்களாகவும், பஞ்சாயத்தினுடைய ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களாகவும் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதாவது எப்படின்னா இந்த வேலை செய்கிறதுல பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வரும். அதற்கேற்றான செலவுகளும் வந்து கண்டிப்பாக ஏற்படுங்க.
அதே மாதிரி வந்து இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ், ரிசார்ட்ஸு இதை மாதிரியான இடத்துல வேலை செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுங்க. இந்த காம்பினேஷன்ஸில் என்ன மாதிரி காம்பினேஷன் இருக்குது, எங்கே இருக்காங்கன்றதை பார்த்து அதை நம்ம வந்து கணிக்கணுங்க. லக்னாதிபதி நாலாம் ஆதி ஆறாம் ஆதியோட சம்மந்தப்பட்டிருந்தால் வீடு பார்த்திங்கன்னா எந்த வீடுமே கொஞ்சம் அந்த அளவுக்கு சீக்கிரம் வந்து செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் சொந்த வீடாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வீட்டில் சச்சரவு இருக்கும், குடும்பத்தில் வந்து சொத்து பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. ஆரோக்கியத்திற்கான ஒரு அதற்கு சம்பந்தமான வேலைகளில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் வந்து எதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடன் தொல்லையும் திரைமறைவில் வந்து வில்லன்கள் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த ஜாதகக்காரர்களுக்கு ஏற்படுங்க. ஆக இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆறாவது ஸ்தானமும் எட்டாம் ஆதி ஸ்தானமும் மேலும் வந்து 12ஆம் ஆதி ஸ்தானமும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ப்ரீஷியஸான ஒரு இது, நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு ஸ்தானமாக அமையுதுங்க.